ஆமா. எ- சாபங்கள் வந்து பழிக்க போய் தான் கண்ணகி சபித்தால் மதுரை எரிஞ்சது.
ம்.
பாஞ்சாலி சாபத்தால் அ, போரே மகாபாரத போ இதிகாச போரே நடந்தது. நிறைய சாபங்கள், அ, பத்தினி சாபமும் சரி, எந்த இதாக இருந்தாலும் ஒரு பெண் வந்து தன் மனப்பூர்வமாக உணர்ந்து உள்ளழுத்தத்துடன் அவள் வந்து வெளியிடுற சாபங்கள் கண்டிப்பாக பலிக்கும். அவள் வந்து உண்மைத்தன்மை உள்ளவளாகவும் நல்ல நேர் தன்னுடைய எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மைத்தன்மையுடன் பண்ணுற ஒரு பெண்ணாக இருந்தால் அவள் வந்து சாபங்கள் பலிக்கும். இந்த சொசைட்டிக்கு, இந்த சமுதாயத்துக்கு அவள் கெடுதல் இல்லாத ஒரு பெண்ணாக அவள் மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டு இருந்தானா, அவள் குழந்தைத்தனம் மாறாத ஒரு வெகுளித்தனம் இல் உள்ள பெண்ணுக்கு வந்து அந்த சாபத்தை கொடுக்கக்கூடிய வரம் கொடுக்கும்.
கண்டிப்பாக. குறிப்பா அந்த சாபம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்கள் மட்டும்தான் வந்துட்டு அதிகமாக அந்த பெண் சாபம் பொல்லாதது, ஐயோ பாவம் பெண் சாபம் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள்லாம் சாபம் கொடுத்தா பலிக்காதோ, பாவம் ஆண்கள்லாம். <laughs>
<laughs> அது நீங்களே சொல்லிட்டீங்க. ஆண் பாவம், ஆண்கள் பாவம் செய்ய பிறந்தவர்கள், பெண் சாபம் போட்டுக்க பிறந்தவர்கள். ஆண் சபிக்கிறதை விட பெண் சாபம் தான் அதிகமாக உங்களுக்கு பழித்தல். இதிகாசம், புராண கதைகள் எல்லாமே பெண் சாபத்தினால் உருவாக்கப்பட்டது தான் நிறையவே.